ஆனால் இதில் என்ன சூட்சுமம் அப்படின்னு விசாரித்தோம்னா, சரத்குமாருடைய மனைவி ராடான் நிறுவனம் நடத்துகிறார். டிவி சீரியல் நடத்துகிற ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு ஐடி ரைடு நடந்திருக்கு. இந்த சந்தோஷமான செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். அது கட்சிக்கும் நன்மை, எனக்கும் நன்மை, அதனால் வெயிட் பண்ணுங்கன்றாரு. மகன் பேச்சை அப்பா கேட்டுக்கொண்டதாக. இவர் சிறை சித்தர்னா சிறையிலிருந்து வந்து விடுவார் அப்படின்னு இந்த கரூர் மாவட்ட திமுக தொண்டர்கள் ரொம்ப நம்பிக்கை இருந்தது. 20-25 ஆண்டுகள் கட்சி பணிகள் செய்திருக்கிறேன். இந்த ஊரில் கட்சி வளர்த்துட்டு நான் வேறு ஊரில் போய் நிற்கிறதுக்கு வேறு ஆளை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. மீதம் இருப்பது 3 தொகுதிகள், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி. இந்த 3 தொகுதிகள் தான் நாம் போட்டியிட வேண்டுமா? ஏன் ஒட்டுமொத்தமாக தென் மண்டலத்தை நீங்கள் காங்கிரஸுக்கு கூட்டணி கட்சிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு திமுக கொதிப்படைகிறான். தென் மாநிலங்களுக்கான ஒரு கட்சியாக கொண்டு போக ஆசைப்படுகிறார். அவர் ஆசையை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலே வாக்கு வலிமை இருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு 10 இடத்துல உங்கள் கொடி பறக்குது.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சரத்குமார் கூட்டணிக்காக தான் போனார். ஆனால் தனது கட்சி சமத்துவ மக்கள் கட்சியே பாஜகவோடு இணைத்திருக்கிறாரு. என்ன நடந்துச்சுங்க?
என்ன நடக்கிறது ஒன்றும் இல்லை. இதற்காக வந்து யார்கிட்ட பேட்டி எடுக்கணும்னா சரியாக இருக்கும்னா சரத்குமார் மாமியார்கிட்ட ஒன்றா கேட்கலாம், உங்களுடைய மருமகனுடைய கனவு என்னாச்சு? ஏன்னா அவர் ஒரு தடவை மீட்டிங்கில் பேசினார். என் மாமியார் கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் நீ எவ்வளோ பெரிய ஒரு கலைஞர், அறிவாளி, சிந்தனைவாதி, நீ எப்போ முதலமைச்சராக போகிறீங்க அப்படின்னு அவங்க மாமியார் கேட்டதாக சொன்னார். இப்போ அவங்க மாமியாருடைய கனவு என்னாச்சுன்னு தான் எனக்கு தெரியல. சமத்துவ மக்கள் கட்சிக்காக யார் போய் போர்க்கொடி தூக்க போகிறாங்க? அவருடைய கட்சி கூட்டத்தில் வந்து அண்ணாமலையும் மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனனும் வராங்க. கட்சி இணைச்சிட்டாரு. ஒரே ஒரு தொண்டர் மட்டும் கோச்சிக்கிட்டு வெளியே போயிருக்கார். அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, சரத்குமார் வந்து பேசும்போது நள்ளிரவு 2 மணிக்கு எழுந்து என் மனைவி எழுப்பி இந்த மாதிரி பாஜகவோடு என் கட்சியை இணைக்கப் போகிறேன்னு சொன்னார். அவங்க ராதிகா சொன்னாங்கன்னா இணைச்சிருங்க, நான் உறுதுணையாக இருப்பேன்னு. சரத்குமார் ராதிகா கிட்ட கேட்டார் இணைச்சிறேன்னு. இந்த கட்சியில் சேரும் முன்பு என்னோட மனைவியிடம் நான் கேட்கவில்லைன்னு சொல்லி அந்த தொண்டர் வருத்தப்பட்டு போயிருக்கார். அவ்வளோதான் அந்த கட்சி. ஆனால் இதில் என்ன சூட்சுமம் அப்படின்னு விசாரித்தோம்னா, சரத்குமாருடைய மனைவி ராடான் நிறுவனம் நடத்துகிறார். டிவி சீரியல் நடத்துகிற ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு ஐடி ரைடு நடந்திருக்கு. அப்புறம் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜிஎஸ்டி இந்த விவகாரங்கள்லாம் வழக்கு இருப்பதாக தகவல். கிட்டத்தட்ட இது அந்த அபராத தொகையே சில பல கோடிகளை தொடும் என்கிறார்கள். அந்த சில பல கோடிகளை இனி ராணா நிறுவனம் கட்ட வேண்டாம் என்று மாநில கட்சி அவருடைய தலைவர் உறுதி கொடுத்திருப்பதாக தகவல். இந்த ஐடி ரைடு கேஸ் ஒன்று இருக்குது பெண்டிங், அதையும் பார்த்து கொள்கிறோம் என்று சொன்னதாக தகவல். ஸோ இவ்வளோதான் மிச்சம். இதில் ஒன்றும் பெரிய பரபரப்புக்கு ஒன்றும் இடமில்லை.
சார், பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணின்றது முடிவு செஞ்சிட்டாங்களா? அதிமுகவுடன் அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்தப் போவதா சொல்லியிருக்காங்களே, அந்த தகவல் உண்மைதானா?
காங்கிரஸ் கட்சியில் எப்படி ஒரு பதட்டம் இருக்குமோ, இறுதி நாள், வேட்புமனுடைய இறுதி நாள் அப்படின்னு பத்திரிகையில் செய்தி வரும், டிவியில் ஃப்ளாஷ் வரும். எல்லா பரபரப்புக்கிடையில் கடைசியில் 5:30 கடைசி நேரத்தில் வந்து மனு தாக்கல் செய்கிற கட்சி காங்கிரஸ் கட்சி. 3 மணிக்கு பி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிட்டு ஓடி வருவாங்க. அதை விட பரபரப்பு இருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பல தேர்தலில் பார்த்துருக்குறோம். அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பெரும்பான்மையான நிர்வாகிகள் அதிமுக பக்கம் போகணும். 2026 நமக்கு எம்எல்ஏ வேண்டும் என்றால் அதிமுக தான் சரியான கட்சின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. அதுதான் ராமதாஸ் வலியுறுத்துறார். அதை விட கூடுதல் தகவல் என்னென்னா, ஒருவேளை நம் பாஜக பக்கம் போனால் நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் இழுத்து விடுவார்கள், அவங்க கட்சியில் சேர்த்து கொள்வார்கள், கட்சி கரைந்து விடும், அதனால் அந்த கட்சிக்கு போக வேண்டாம் என்பது டாக்டர் ராமதாஸுடைய கருத்து. இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பல தூதுவர்கள் டாக்டர் அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேசினார்கள். நீங்கள் வந்து விடுங்கள், ஆனால் ராஜ்யசபா, மத்திய அமைச்சர் இதெல்லாம் வேண்டாம், ஆனால் உங்களுக்கு ஒரு கௌரவமான பதவி தருகிறோம் என்று ஏதோ சொல்லி கொண்டிருப்பதாக தகவல். அவங்க வந்து அண்டர்டேக்கிங்லாம் கொடுத்தது கிடையாது. இந்த நிலையில் மார்ச் 12ஆம் தேதி அப்பாவும் மகனும் தைலாபுரத்தில் ஒரு 3-4 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மதியம் 1 மணிலிருந்து 3:30 மணி வரைக்கும் டிஸ்கஷன் நடக்குது. இந்த டிஸ்கஷனில் மகன் சொல்கிறார், நீங்கள் வந்து அதிமுக போக வேண்டாம், உறுதி கொடுக்காதீங்க, எனக்கு இன்று இரவு அல்லது நாளை காலை பாஜக வந்து ஒரு சந்தோஷமான செய்தி வருகிறது, அதன் பிறகு நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், அந்த சந்தோஷமான செய்தி உங்களுக்கு சொல்கிறேன், அது கட்சிக்கும் நன்மை எனக்கும் நன்மை, அதனால் வெயிட் பண்ணுங்கன்றாரு. மகன் பேச்சை அப்பா கேட்டுக்கொண்டதாக கடைசி தகவல். என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் பாஜகவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் சொல்கிற தகவல், அதிமுக பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி போகாது, அன்புமணி ராமதாஸ் எங்களோட தான் இருக்கிறார், எங்களோட தான் வரப்போகிறார் என்று சொல்லுகிறார்கள். பாஜக சக்சஸா இல்லையா, அதிமுக சக்சஸா இல்லையா, ஒரு நாள் பொறுத்து இருந்தால் தெரியும். நாளை அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை என்ற செய்தி தடைப்பட்டிருப்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது.
காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இந்த தொகுதி உடன்படிக்கை, அதாவது தொகுதியை அடையாளம் காணுவதில்லை, அதுலேயும் இழுபறி நீடிச்சிட்டு இருக்கா சார்? ரெண்டாவது, கரூர் தொகுதியை காங்கிரஸுக்கு கொடுக்கக்கூடாது, ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு திமுக தொண்டர்கள்லாம் மனு எதுவும் கொடுத்துருக்காங்களா? அப்படி எதுவும் தகவல் இருக்கா? அது உண்மையா? அது
அதாவது கரூரில் ஜோதிமணிக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என்று சிறை சித்தர் ஒரு போர்க்கொடி தூக்கி இருக்கிறாருன்னு ஒரு திமுகவில் தகவல்.
அது யார் சார் சிறை சித்தர்?
சிறை சித்தர் வந்து இப்போ செந்தில் பாலாஜிக்கு
ஏன்னா வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் கேள்விப்பட்டிருக்கோம்.
வார்த்தை சித்தர் வலம்புரிச்சான்னா இவர் சிறை சித்தர்னா சிறையிலிருந்து வந்து விடுவார் அப்படின்னு இந்த கரூர் மாவட்ட திமுக தொண்டர்கள் ரொம்ப நம்பிக்கை இருந்தது. ரெண்டாவது, இந்த அமைச்சர் பதவியிலிருந்து விலகிவிட்டால் செந்தில் பாலாஜி வெளியே வந்து விடுவார், நம்ம வந்து தேர்தல் பணிகளை பார்த்து விடுவோம் அப்படின்னு ரொம்ப பலமான திட்டத்தோடு இருந்தாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, அவர் அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வரை சிறையில் தான் இருப்பார் அண்ணாமலை பந்தயம் கட்டினார். இப்போ அண்ணாமலை ஜெயித்து விட்டார். அண்ணாமலை பந்தயம் கட்டியபடி இன்னும் சிறையில் தான் இருக்கார், இது வரைக்கும் வரல. இதுக்கு இந்த இடைப்பட்ட நாட்கள் வருவாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சிறையில் இருந்தபடியே சிறை சித்தர் என்று சொல்லப்படுகிற செந்தில் பாலாஜி ஜோதிமணிக்கு கொடுத்தால் திமுக தொண்டர்கள் வேலை பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி திமுக நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஒரு கடிதம் கொடுத்து விட்டார்கள். இந்த விஷயம் காங்கிரஸுக்கும் தெரிந்து விட்டது. ஜோதிமணிக்கு திண்டுக்கல் தொகுதி கொடுத்து விடலாம் என்று திமுக முடிவு செய்திருந்தது. சீட்டு கேட்டாங்கன்னா திண்டுக்கல் கொடுத்தலாம், இல்லை ஈரோடு கொடுத்து விடலாம், நான் கரூர் வேண்டாம், ஏன்னா கட்சி தொண்டன் வேலை செய்யலாம் கஷ்டமாச்சுன்னு. அந்த அம்மா, நான் திண்டுக்கலும் போக மாட்டேன், ஈரோடும் போக மாட்டேன், நான் இந்த ஊரில், நான் பிறந்து வளர்ந்த கரூரில் 20-25 ஆண்டுகள் கட்சி பணிகள் செய்திருக்கிறேன். இந்த ஊரில் கட்சி வளர்த்துட்டு நான் வேறு ஊரில் போய் நிற்கிறதுக்கு வேறு ஆளை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப அடம் பிடிச்சிட்டாங்க. அவங்களுடைய கோபங்களுக்கு வந்து யாரும் வந்து மல்லு கட்ட முடியல. பல தூதுவர்கள் சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள், எல்லோருக்கும் ஃபெயிலியர். இதில் என்ன விஷயம்னா, செந்தில் பாலாஜி போர்க்கொடி தூக்கியது முக்கியமல்ல, திமுக வந்து இப்போ ஏகப்பட்ட நெருக்கடியில் இருக்குது. வந்து திருச்சி வந்து திருநாவுக்கரசருக்கு இல்லை என்று ஆகிவிட்டது. மயிலாடுதுறை தொகுதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த தொகுதியில் திருநாவுக்கரசர் நிற்பாரான்னு தெரியல, யார் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு எதிராக திமுக தொண்டர்கள் முதல் முறையாக இந்த வேட்பாளர்கள் வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரத்தை வேணான்னு சொன்னாங்க. ஆனால் அவரை தடுக்க முடியல திமுக. காலில் விழுந்தா கூட கார்த்திக் சிதம்பரத்துக்கு வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. வேறு வழி இல்லை. மாணிக் தாகூர் நிறுத்தினால் நாங்கள் ஒட்டு மொத்தமாக பக்கத்து தொகுதியில் போய் வேலை பார்ப்போம்னாங்க திமுக. இப்போ அங்கேயும் அவரும் சீட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கார். ஸோ இப்போ இவங்க கரூர் ஜோதிமணிக்கு எதிராக, அப்புறம் செல்லக்குமார் கிருஷ்ணகிரி தொகுதிக்கு எதிராக, திருவள்ளூரில் ஜெயக்குமாருக்கு எதிராகலாம் போராடுகிறார்கள். ஆனால் இதில் திமுக தொண்டர்கள் வெற்றி பெறுவார்களா? திமுக தலைமை கழகம் அவங்க வந்து ஆட்களுக்கு, நபர்களுக்கு தான் சீட்டு வாங்கிட்டு வராங்க, தொகுதிகளுக்கு இல்லை. காங்கிரஸ் எப்பவுமேனா தனிப்பட்ட நபர்களின் செல்வாக்களுக்கு நீங்கள் எந்த தொகுதியாக கொடுங்க. ஈவி கேஸுக்கும் தேனிக்கு என்ன சம்பந்தம்? அவர் போய் சீட்டு வாங்கிட்டு வந்து தேனி நிற்கலையா? அந்த மாதிரி தான் இந்த காங்கிரஸ் கட்சியுடைய திசைகள், செயல்பாடுகள் எங்கெல்லாம் வலிமையாக இருக்கிறதுன்னு டெல்லிக்கு சுத்தமாக தெரியுதே கிடையாது. அது டெல்லிக்காரன் கவலையும் படுறதில்லை. இந்த மாதிரி எந்தெந்த மாவட்டத்தில் காங்கிரஸ் வலிமையாக இருக்கிறது அதை கேட்டு வாங்கி வெற்றி பெற்றால் நமக்கு நன்றாக இருக்கும், அந்த எண்ணமே இல்லை டெல்லி தலைமைக்கு. அதனோட விளைவு இவ்வளோ போராட்டம்.
தென் மாவட்டங்கள் எத்தனை இடங்கள்ல சார் போட்டியிட போகிறாங்க திமுக?
திமுக போட்டியிடுற இடமே இன்னும் முடிவாகலையே. கிட்டத்தட்ட தென் மாவட்டத்திலேருந்து 10 இடங்கள், திண்டுக்கலுக்கு அப்புறமா 10 எம்பிக்கள். அதில் கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல். இப்போ கிட்டத்தட்ட 6 தொகுதி கூட்டணி கட்சிக்கு போயாச்சு. திண்டுக்கல் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்துட்டாங்க, ராமநாதபுரம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடுத்துட்டாங்க, கன்னியாகுமரி, சிவகங்கை, விருதுநகர் இது மூன்றும் காங்கிரஸுக்கு, மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுக்கு. இப்போ மீதி இருக்கிறது 4 4 தொகுதி தான் தென் மாவட்டத்தில். தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, தேனி. இப்போ தேனியும் காங்கிரஸுக்கு போகிறது. அப்போது மீதம் இருப்பது 3 தொகுதிகள், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி. இந்த 3 தொகுதிகள் தான் நாம் போட்டியிட வேண்டுமா? ஏன் ஒட்டுமொத்தமாக தென் மண்டலத்தை நீங்கள் காங்கிரஸுக்கு கூட்டணி கட்சிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு திமுக கொதிப்படைகிறான். அதே மாதிரி மேற்கு மண்டலத்தை திமுக சுமக்க போகிறது. மேற்கு மண்டலத்தில் நீங்கள் கூட்டணி கட்சிக்கு கொடுக்கல ஒரே ஒரு தொகுதி திருப்பூர், இந்திய கம்யூனிஸ்ட். அப்போது நீங்கள் அங்கே பலவீனமாக இருப்பது திமுக. அதிமுக வந்து சேலம், ஈரோடு இந்த இடத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வந்தால் சேலம், ஈரோடு ரொம்ப கஷ்டங்கிறாங்க. குறிப்பாக சேலத்தில் அதிமுக நிச்சய வெற்றி, பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றாங்க. வன்னியர் அண்டு கவுண்டர் ஓட்டு, அப்புறம் அதிமுகவுடைய ஏற்கனவே இருக்கிற அந்த வாக்கு வங்கி வலிமை, இதெல்லாம் பார்க்கும்போது மேற்கு மண்டலத்தை திமுக ஏன் சுமக்கிறது, தெற்கு மண்டலத்தை ஏன் தாரை வார்க்கிறீர்கள் என்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் திமுக தலைமைகள் வழி தெரியல. அதாவது கரூர் ஜோதிமணிக்கு எதிராக கிளம்புகிற கழகத்தை விட தென் மாவட்ட கழகம் அடுத்து வெடிக்கப் போகிறது. நீங்கள் ஒரு தொகுதியை பார்க்குறீங்க டெல்டாவில், ஆனால் தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு எத்தனை வலிமையான நாங்கள் சீட்டு பெற்றுக் கொடுக்குறோம், எங்களை வந்து இவங்களெல்லாம் வேற எங்கேயா மாற்றுங்க, வட மாவட்டத்துக்கு மாற்றுங்க, ஒரு 3 சீட்டு 2 சீட்டுங்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
சார், திருமாவளவன் ஆந்திராவுக்கு போயிருக்கிறாரு. ஏதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கே போட்டிடுறதுக்கு தொகுதி ஏதாவது வாங்குறதுக்காக போயிருக்காரா?
அதாவது தெலுங்கானாவில் 10, கர்நாடகாவில் 6, கேரளாவில் 3 என்று அறிவித்தாங்க.
3.
அதில் ஆந்திராவிலையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் காங்கிரஸுடன். நாங்கள் ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக போயிருக்கிறார்கள். விஜயவாடா தொகுதி கேட்பதாக தகவல். பட் விஜயவாடா வந்து காங்கிரஸோட ஹாட் கேக்குங்கிறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியுடைய கட்சியும் பலமாக இருக்கிறது. இப்போ வந்து பாஜகவும் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேச கட்சியும் கூட்டணி வைத்திருக்கிறது. இப்படியான ஒரு மும்முனை போட்டியில் இவர்களுக்கு எந்த சீட்டு கொடுத்தாலும் ஜெயிப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் வம்படியாக போய் ஆந்திரா காங்கிரஸ் கிட்ட போய் கேட்குறாங்க, ஒரு சீட்டு கொடுங்க, ஒரே ஒரு சீட்டு, நாங்கள் இங்கே பாருங்கள், வாக்கு வலிமை பாருங்கங்கிறாங்க. எனக்கு தெரிந்து எந்த தொகுதி கொடுத்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு டெபாசிட் வாங்குகிற அளவுக்காவது ஓட்டு வலிமை இருக்கிறதா தெரியல. ஏன் போய் இவ்வளோ அடம் பிடிக்கிறாங்கன்னு தெரியல. இதை ஒரு தென் மாநிலங்களுக்கான ஒரு கட்சியாக கொண்டு போக ஆசைப்படுகிறார். அவர் ஆசையை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் உண்மையிலே வாக்கு வலிமை இருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஒரு 10 இடத்துல உங்கள் கொடி பறக்குது, அங்கங்கே கொடி கம்பம் இருக்குது, அந்த கொடி கம்பத்தை திரும்ப தான் ஏற்றி வைத்திருக்கிறார். 500லேருந்து 1000 பேர் தான் அந்த கூட்டத்துக்கே வந்தாங்கன்றாங்க அந்த மாநில காங்கிரஸார். இவர் போய் வம்படியாக கேட்பதால் சீட்டு கிடைக்காது என்றதை சொல்கிறத விட இப்படி எடுக்கிற முயற்சிகளை விட இங்கே வேறு ஏதாவது கட்சி வளர்க்கலாம் தமிழ்நாட்டில், அதுதான் விஷயம்.
நன்றிங்க சார்.